ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி முட்டை வச்சு ஒரு டேஸ்ட்டான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். மட்டனில் சிக்கன்லலாம் கோலா உருண்டை எப்படி செய்வோமோ அதே மசாலா கொடுத்து நம்ம முட்டையில் செய்ய போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ அது கூட பெரிய வெங்காயமாக ஒரு 1.5 வெங்காயம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தாளிப்பில் ஒரு கத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 2 தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம குழம்பு கூட்டிகிட்டு இது கூட சேர்த்துடலாம். குழம்பு வந்து நான் மீன் குழம்பு மாதிரி தான் கூட்டி விட்ருக்கேன். புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு தனி மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். குழம்பு தூள் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள்னால் மல்லி, ஜீரகம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைச்ச தூள். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்துட்டு நம்ம வதக்கி விட்டுருக்க வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. இப்போ நான் தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் பத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்பை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாடை போயிட்டு நல்லா குழம்பு கொதிச்சு வரணும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே நம்ம வந்து இதுக்கு தேவையான கறி ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு மூடி வச்சுருங்க, அது கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். இது கூடவே 2 தேங்காய் சில்லை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். கட்டாயம் அந்த மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2-3 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு பட்டை போதும். இதை மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கறி சிக்கன் மட்டன் சேர்த்தோன்னா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக தேவைப்படும். அது சேர்க்காதனால நம்ம கம்மியாக எடுத்திருக்கோம். இப்போ இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்லையும் சேர்த்துட்டு மறுபடியும் இதை திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் நான் 4 முட்டை வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து முட்டை வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 முட்டை உடச்சிட்டு சேர்த்துருக்குறேன்.
இதில் மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிறலாம். மஞ்சத்தூள் மிளகு சேர்க்கும்போது கவுச்சி வாடை இருக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்து அரைச்சாச்சு, அதில் நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட்டு இது கூட சேர்த்துடலாம். இதுதான் நம்ம வந்து மட்டன் சிக்கனில் கோலா உருண்டை செஞ்சோன்னா இந்த மசாலா தான் நம்ம சேர்த்து செய்வோம். மட்டன் சிக்கன் எதுவும் இல்லாமல் நம்ம முட்டை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்துலேயும் இருக்கிறதே நம்ம வலிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த அரைச்ச பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து கலவை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போய் குழம்பு நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம இன்னொரு அடுப்புக்கு மாற்றி வச்சிடலாம். நீங்கள் வந்து அடுப்பை சிம்மிலே வச்சு இந்த குழம்பை வச்சாலும் வைக்கலாம், இல்லை லாஸ்ட்டாக மறுபடியும் நம்ம சூடு பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் குழம்பு எடுத்து அடுத்த அடுப்பில் வச்சிடுறேன். இப்போ குழிப்பணியார சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டை கலவையை இதில் ஊற்றி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுன்றதை பார்த்துட்டு எல்லா கலவையும் ஊற்றிடுங்க. இது நல்லா ஒரு பக்கம் வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் செவக்க வந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா முட்டைக்கலவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லா முட்டையுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கி வச்சுருக்கேன். குழம்பு வந்து சூடாக இருக்குது. குழம்பு சூடாக இருக்கும்போதே நம்ம பொரித்து வச்ச எல்லா முட்டையும் இது கூட சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த குழம்பு எல்லாமே முட்டைக்குள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டாச்சு. இது மேலே நிறையா கொத்தமல்லி தழையும் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோன்னா அவ்வளோதான், நமக்கு முட்டை குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. நம்ம மட்டனில் சிக்கன்லலாம் எப்படி கோலா உருண்டை செய்வோமோ அதே மாதிரியே மட்டன் சிக்கன் இல்லாமல் அதே மசாலா கொடுத்து முட்டையில் எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். இது செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸான குழம்பு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக சாப்பிட்றதுங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கே தேவைப்படாது. அருமையான ஒரு குழம்பு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.